ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் இருபது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆன்மீக சாதகர் புலன்களின் மீதான கட்டுப்பாட்டை நிலைநாட்ட வேண்டும். பின்னர் புலன் சார்ந்த விஷயங்களில் தொடர்ந்து மூழ்கியிருக்கும் மனதை சாந்தி மற்றும் பற்றின்மையால் கட்டுப்படுத்த வேண்டும். அதை செய்துவிட்டால் ஒருவர் உண்மையான ஆனந்தத்தை அனுபவிப்பதோடு ஆத்மஸ்வரூபத்தையும் காண முடியும். அதற்காகத்தான் ஒரு முறை அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் இவ்வாறு சொன்னார். அர்ஜுனா, புலன்களை கட்டுப்படுத்த விளைவோர் என்னிடம் முழுமையாக நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும் என்றார். புலன்கள் எப்போதும் புறமுகமாக திரும்பக்கூடியவை, புறத்தொடர்புகளில் நாட்டம் கொண்டவை. எனவே அவை அஞ்ஞானியை புற பொருட்களின்பால் இடையறாது இழுத்துச் செல்லும். சாட்டையையும் கடிவாளத்தையும் கொண்டு சீறி பாயும் குதிரைகளை கட்டுக்குள் வைக்கும் தேரோட்டியைப் போல விவேகம் மற்றும் பற்றின்மை உடைய ஒரு ஆன்மீக சாதகர் புலன்களின் புறத்தை நோக்கிய பாதையில் தடைகளை ஏற்படுத்தி அவற்றின் சீற்றங்களை அடக்க வேண்டும். கட்டுப்பாடற்ற புலன்கள் பெரும் நாசத்தை ஏற்படுத்தும். அவற்றின் பிடியில் சிக்கியுள்ள மனிதர்களால் ஒரு நொடி கூட தியானத்தில் ஈடுபட முடியாது. தியானவாகினி அத்தியாயம் பதிமூன்று. புலன்கள் சஞ்சலத்தன்மை கொண்டவை. மேலும் அவற்றை கட்டுப்படுத்துவது கடினமே. இருப்பினும் ஒருவர் தன்னால் இயன்றவரை அவற்றை கட்டுப்படுத்தி நல்வழியில் பயன்படுத்த வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.